Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் இந்திரா ஃபெலோஷிப்பிலிருந்து திருமிகு கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் பாலாஜி அவர்களுக்கும் வாய்ஸ் ஆஃப் சவுத் நேயர்களுக்கும்.
Hassan தொகுதியினுடைய பாஜக கூட்டணி வேட்பாளர் பிரஜ்வல் ரேவண்ணான்ற அந்த நபரினுடைய ஒரு பாலியல் தொடர்பான வீடியோக்கள் வந்து பரப்பப்பட்டு அது இன்றைக்கு ஹைலைட் ஆயிருக்கு. அவர் வந்து இப்போ தலைமறைவா இருக்காரு, ஜெர்மனி தப்பித்து ஓடிட்டாரு அப்படின்ற செய்திகள்லாம் பார்க்கிறோம். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் கிட்ட வீடியோக்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த அளவுக்கு வீடியோக்கள் இருக்கிற ஒரு நபர், அவர் அந்த அந்த அதை பற்றி அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றத்திலையுமே முறையிட்ட போது அதை பற்றி வழக்குகள்லாம் போனதா சொல்லப்படுது. இப்போ இந்த தருணத்துல பாஜகவுக்கு அது நெருக்கடியா இருக்கா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இங்க தமிழ்நாட்டில இருந்து நம்ம பார்க்கிற பொழுது தமிழ்நாட்டுல இதே மாதிரி ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடந்தது. ஆனால் அதற்கு மாறாகத்தான் ஆஹ் அதிமுக திரும்பியும் அதே இடத்துல வெற்றி பெற்று வந்தாங்க. இப்போ அது அங்க ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமா, அல்லது அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாது அப்படின்னு நம்ம பார்க்கணுமா? நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அதை?
ஆஹ் கிட்டத்தட்ட இது ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபது வீடியோ இருக்கிறதா வந்து சொல்றாங்க. பத்திரிகை தரப்புல வந்து செய்தி வந்திருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, பொள்ளாச்சி சம்பவத்தோட கொடூரமா இருக்குது. என்ன அப்படின்னா, வயசான அவங்க வீட்டுல வேலை பார்த்த அறுபத்தி எட்டு வயசு வயசானவங்களை அவங்க அந்த அம்மா சொல்றாங்களாம், உங்க அப்பாக்கு என் கையால சாப்பாடு போட்டிருக்கேன், என்னை விட்டுடு, உங்க தாத்தாக்கு நான் பா பார்த்திருக்கேன், என்னை விட்டுடு அப்படிங்கிறாங்களாம். அந்த பாட்டிய கூட துன்புறுத்தி, நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் அறுபத்தி எட்டு வயசு ஒரு பாட்டியை வந்து துன்புறுத்துறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு கொடுமையான விஷயம். அந்த அளவுக்கு கொடுமைகளை அரங்கேற்றி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஆபீஸ்ல இருக்க பெண்கள் அவங்க பார்ட்டியில வந்து ஹெல்ப் பண்ண வருவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபருக்காக வேணும். நீங்க எப்படின்னா, அவங்க ஒரு பிரதமரோட பேரன், ஒரு முன்னாள் முதல்வரோட அஹ் அண்ணா பையன், ஆஹ் ஒரு அமைச்சரோட பையன், ஒன்னும் இல்லாம எம்எல்ஏ கேண்டிடேட்டு, எம்பி கேண்டிடேட்டு, ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபேமிலி. இப்படி இருக்கிறப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எல்லாரும் உங்களை பார்க்க வருவாங்க, உங்கள்ட்ட கோரிக்கை வைப்பாங்க, மனு எடுத்துட்டு வருவாங்க. அந்த மனு எடுத்துட்டு வர பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்றது மட்டும் இல்லாம வீடியோ எடுத்திருக்காப்புல. இது வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வச்சு மிரட்டி இருக்காங்க. நீ வந்து நான் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் செய்யணும், அதுக்காக தான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து மிரட்டி இருக்காங்க. இந்த சீட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அங்க இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏ, அந்த பிஜேபி எம்எல்ஏ சொல்லியிருக்காரு, இல்ல அவருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயேந்திராக்கு லெட்டர் போட்டிருக்காரு. அங்க வந்து அவர் மேல வந்து பாலியல் பலாத்கார பிரச்சனை இருக்கு, இது நம்மளுக்கு ஊரே அறிஞ்ச விஷயம், நீங்க அவங்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாது, எப்படியாவது அந்த சீட்டு கொடுக்கறத தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் சொல்லாம ஜேடிஎஸோட தொடர்பே நம்மளுக்கு வேண்டாம், இந்த பாலியல் வழக்கு வெளியில வந்தது அப்படின்னா ஜேடிஎஸ் வந்து நாளைக்கு வந்து நம்மளோட துணைக்கு இருக்கிறது வந்து பாஜகவுக்கு பெரிய இழுக்கு ஏற்படும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. இது வந்து தெரியாமலோ ஒன்னும் மத்திய அரசு வந்து இன்னும் இவ்வளவு பெரிய விஷயம் நடக்கும் பொழுது மத்திய அரசுக்கு வந்து ஒரு யார் யாருக்கோ இந்த விவசாயிக்கெல்லாம் இபிசிடி அனுப்புறாங்க, இடிசிபிஐ அனுப்புறாங்க, இவங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து எந்த ஒரு முகாந்தரமும் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சு தங்களுக்கு இந்த தடவை எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இது கொடுத்திருக்காங்க. ஆஹ் ஈவன் வந்து அவங்க எதிர்கட்சி தலைவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு இவர் சொல்லியிருக்காரு. அங்க பிஜேபி உள்ளூர் ஆட்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சி தலைவருக்கு வந்து மனு சொல்லி இந்த மாதிரி விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க, வேண்டாம் நம்மளுக்கு ஜேடிஎஸ் ஹாசன்ல வந்து பேர் கெட்டு போயிடும், அட்லீஸ்ட் ரேவண்ணாவோட மகனை நிப்பாட்ட வேண்டாம், prajwal revanna வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட கேட்காம பண்ணியிருக்காங்க. கேட்காம பண்ணியிருக்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க வந்து அந்த பாஜக அப்படிங்கிறப்ப இந்த ஜல்சா கட்சின்னு நம்ம ரொம்ப அசிங்கமா பேசுறதுக்கா திருப்பி திருப்பி நாங்க இந்த கட்சி தான் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற கட்சி தான், நீங்க வந்து பெண்கள் வந்து வீட்டுல வேலை செஞ்சாலும் நாங்க வந்து உங்களை ரேப் பண்ணி வீடியோ எடுப்போம், வலுக்கட்டாய உறவு, ரேப்புன்னு சொல்ல முடியாது, வலுக்கட்டாய உறவு எடுத்து ஆஹ் வீடியோ எடுத்து வச்சுப்போம், நீ ஒரு I A S officer, I P S officer, police அதிகாரி மனைவி யாரா இருந்தாலும் நான் பொலிட்டீஷியன், பொலிட்டீஷியன் என்ன வேணாலும் பண்ணலாம், அதை கேட்க யாரும் இல்லை, பெண்களுக்கு எந்த நாதியும் கிடையாது, இந்த ஆட்சியில எந்த ஒரு நியாயமும் கொடுக்க மாட்டோம், அவனுக்கு திருப்பி எம்பி கொடுப்போம் அப்படின்னு. இவனுக்கு மட்டும் எம்பி கொடுக்கல, ஹாசன்ல மட்டும் பிரிஜ்பூஷன் மேல அவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அந்த மல்யுத்த பெண்களுக்கு இன்னி வரைக்கும் நியாயம் இல்லை, அவருக்கு எம்பி கொடுத்திருக்காங்க. அப்படின்னா பெண்களுக்கு எதிரான கட்சி தான் நாங்கள், பெண்களுக்கு எதிரான கட்சின்னு திருப்பி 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 நிரூபிச்சிட்டு இருக்கிறதா பாஜக. இன்னும் பதினாலு இடங்கள் இன்னும் இருக்கு. ஆனா ஒரு பெண்களுக்கு எதிரான கட்சிக்கு இந்த பதினாலு இடத்துல எப்படி கண்ணை மூடிட்டு ஓட்டு போட போறாங்க, இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இல்ல, இப்ப ஹசன் தொகுதிக்கு ஆஹ் வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சா இல்ல இனிமேல நடக்க இருக்கா? அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும்? இப்போ சதன் கர்நாடகா முடிஞ்சிருச்சு, நாதன் நார்த்தன் கர்நாடகா தான் இப்ப நடக்க இருக்கு. இப்ப ஹசன் வந்து ஹசன் தொகுதி வந்து சதன் கர்நாடகாவா நார்தன் கர்நாடகாவா, மக்கள் எப்படி பார்க்கணும்?
சதனுக்கு எழுபத்தி ஏழு பர்சன்ட் அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட மூவாயிரமோ ஐயாயிரமோ சொல்றாங்க. ஐயாயிரம் பெண் டிரைவை வந்து காங்கிரஸ் கட்சியினர் அப்படிங்கிறவங்க இல்ல எதிர்கட்சியினர் என்ன பண்ணிருக்காங்க வெளியில, ஏன்னா இது வந்து சட்டப்படி தவறு, வெளியிடக்கூடாது. அதுல என்ன பண்ணிருக்காங்க, சில பேர் என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு அது அது ஒப்புமை இல்லை. ஏன்னா அதுல நிறைய பெண்கள் இருக்காங்க, அந்த பெண்களோட வீடியோவை வந்து வெளியிடக்கூடாது அப்படிங்கிறப்ப இந்த விஷயம் வந்து எதிர்கட்சிக்கு சொல்லியிருக்காங்க, எங்கிட்டயே பென் டிரைவ் இருக்கு, இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட பென் டிரைவ் இருக்குன்னு சொல்லி கூட கேட்காம எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க prajwal revanna என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சீட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சீடி எப்படி இந்த பென் டிரைவ் வந்து எதிர்கட்சிக்கும் கிடைக்கும், கிடைச்சி எலெக்ஷன் அப்ப இதை ஆயுதமா பயன்படுத்துவாங்க அப்படின்னு பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். எதுலயும் இல்ல ஒளிவோ மறைவோ இல்ல. ஆனா இந்த க இது கிடைக்கிறப்ப இவங்க எலெக்ஷன் அப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஐயாயிரம் பென் டிரைவோ என்னமோ எடுத்து வச்சு, எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல, ஆனா செய்திகள் அப்படிதான் சொல்றாங்க. ஐயாயிரம் பென் டிரைவ் வச்சு பார்க்ல கொண்டு போய் வச்சிருது, அங்க கொண்டு போய் வைக்கிறது, இங்க வைக்கிறது, பொது இடங்கள்ல அந்த பென் டிரைவ் வச்சு இந்த மாதிரி முக்கா ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு அந்த பென் டிரைவ் போய் அது பரபரப்பு ஆயிருக்கு. இதை வந்து நீங்க சோசியல் மீடியால பரப்பினா அரெஸ்ட் ஆயிடுவாங்க, ஏன்னா இது சட்டப்படி தவறு. அதனால இவங்க இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. செய்தி இருந்தாலும் அது தப்பு தான். ஏன்னா சோசியல் மீடியால ஒரு பெண்ணோட ஆஹ் என்ன சொல்றது, அசிங்கமான வீடியோக்கள், ஆப்ஸ்கின் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான வீடியோக்கள் போடுவது, ஆஹ் பெண்களை வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்துவது அப்படிங்கிறது சட்டப்படி தவறு. இவங்க செஞ்ச குற்றம் வந்து அந்த வீடியோ இல்லாட்டி வந்திருக்காது. மிகப்பெரிய குற்றம். அதாவது ஒரு சைக்கோபாத் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சைக்கோபாத் இந்த மாதிரி பண்றவங்க சைக்கோபாத் இல்லாம என்ன, மனநிலை வந்து மிக முற்றிய மோசமான மனநிலை உள்ளவர். அந்த மனநிலையில இருக்கிறவரை வந்து எம்பி ஆக்கியிருக்காங்க. அதுவும் பெண்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய மனநிலை இருக்கவங்க எம்பி ஆக்கக்கூடிய தைரியம் வந்து பாஜகக்கு இருக்கு. அது உண்மை தெரிஞ்சே செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப குலை நடுங்குது இவங்க. அப்பனா யாரெல்லாம் எம்பி கேண்டிடேட் ஆக்குவாங்க, எந்த ஒரு தவறுக்கும் அஞ்சாத ஒரு சைக்கோபாத் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒருத்தர், ஆஹ் அதாவது அது வந்து நிஜம் பொய் அப்படிங்கிறது கோர்ட்டு நடக்கணும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் போட்டிருக்காங்க, எஸ்ஐடி போட்டிருக்காங்க, அது வேற. ஆனா இது தெரிஞ்சு அவர் ஜெர்மனிக்கு தப்பி ஓடினதும் நிஜம். அறுபத்தெட்டு வயசு பையன் இப்போ லேடி வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்கிறது, இன்னும் நிறைய லேடிஸ் கேஸ் ஃபைல் பண்ண முன் வந்திருக்கிறதும் நிஜம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தெரிஞ்சு இவங்க கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து பிரிஜ்பூஷனோட விஷயம் தெரிஞ்சு, ஆஹ் prajwal revanna தெரிஞ்சு இருக்கு அப்படிங்கிறப்ப இவங்க மிக மிக மோசமான ஒரு கட்சியை சேர்ந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரமேஷ் ஜார்கோலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ், அவங்க வந்து பெண்களை துன்புறுத்தினார், பாலியல் வன்புணர்வு செஞ்சார் அப்படிங்கிற ஒரு கேஸ். அவரும் அங்க வந்து அதுல இருந்து வெளியில வந்து திருப்பி அவங்க அவருக்கும் சீட் கொடுத்தாங்க. சோ இவங்களோட தொடர்ந்து என்ன இருக்கு அப்படின்னா, பெண்களுக்கு யார் துன்பம் இழைச்சாலும் நாங்க சீட்டு கொடுப்போம். இவங்களோட டிசைனே என்னன்னா பெண்களுக்கு எதிரான ஒரு டிசைனா தான் இருக்கு. நான் எப்போதுமே சொல்லுவேன், என்னைக்கு வந்து அவங்க காவி வேஷம் போடுறாங்களோ, என்னைக்கு வந்து இந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் அவங்க சொல்றாங்களோ, உங்க இவங்க வந்து பெண்களுக்கு ஆதரவா இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெண் வாசனையே இருக்காது, பெண்களோட மதிப்பு தெரியாது, பெண்களோட பழக மாட்டாங்க. ஆர் எஸ் எஸ்ங்கிற இயக்கமே பெண்களோட வாசனை இல்லாத இயக்கம். அப்படிங்கும்பொழுது அவங்க பெண்கள் வந்து அவங்க தனியா பெண்களுக்கு ஆர் எஸ் எஸ் இயக்கம் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல வெறும் ஆண்களுக்கான இயக்கம். அந்த ஆண்களுக்கு ஒரு கோயேடு படிக்காம, ஒரு பெண்களை பற்றி புரிதல் இல்லாத, பெண்களை மதிக்காத, பெண்களோடு பழகாத ஒரு இயக்கத்தின் அடிப்படையில் வந்தவங்களுக்கு பெண்களை வந்து பாலியல் ரீதியா தான் பார்க்க தெரியும். ஒரு பெண் அப்படிங்கிறவங்களை அவங்கள பொறுத்த வரைக்கும், ஏன்னா வர்ணாசிரமம் வேற அவங்க கடைபிடிக்கிறாங்க, சனாதனம்ங்கிறத கடைபிடிக்கிறாங்க. சனாதனம், வர்ணாசிரமம் இதுங்களுக்கெல்லாம் என்னன்னா குழந்தை பெற்று போடவளும், சமைக்க மட்டும் செய்பவளும், அன்பெய்டு ஒர்க் பண்றவங்க, அதாவது எந்தவித பணமும் இல்லாமல், ஒரு பண சுதந்திரமே இல்லாமல், காசுக்கு செல காசு பற்றின ஒரு உரிமையே இல்லாத அன்பெய்டு ஒர்க்கர், ஒரு அடிமை. ஆஹ் வேணும்னா தேவதாசியா வச்சுப்பாங்க. ஏன்னா சனாதானத்திலையும் ஆஹ் வர்ணாசிரமத்திலையும் தேவதாசியா இருக்கு. அப்படி பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு பார்க்கிற பெண்களை எல்லாம் தாசியாக பார்த்து அந்த அழைத்து அதை வீடியோ எடுக்கக்கூடிய கட்சி தான். முன்பே தெரியும் அவங்க வந்து சட்டமன்றத்துல கூட நியாயமா இல்ல, சட்டமன்றத்துல கூட
ஆனால் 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 பிரஜ்வல் பிரஜ்வல் ரேவண்ணான்றவர் வந்து நீங்க சொல்ற அதே குற்றச்சாட்டு வந்து அவருக்கு பொருந்துமா? அதாவது வர்ணாசிரமம், சனாதன தர்மம் அதெல்லாம் வந்து ஆஹ் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு பொருந்துமா? ஏன்னா அவர் வந்து ஒரு மதசார்பற்ற ஜனதா தளம்ன்ற ஒரு கட்சியிலிருந்து வராரு இல்லையா?
அது மத சார்பற்ற ஜனதா தளம்னு பேரு தான் வச்சிருக்காங்க. அது மத சார்புடையா இருக்கிறதுனால தான் அது பிஜேபியோட லிங்க் ஆயிருக்கு. சோ அந்த காத்து அடிச்சிருக்கு. ஒன்னும் இல்ல, prajwal revanna வந்து மத சார்பற்ற ஜனதா தளம் இருக்கலாம், லேட்டஸ்ட் பையனா இருக்கலாம், இந்த காலத்து பையனா இருக்கலாம். He's a psychopath. ஒரு அறுபத்தெட்டு வயசு வீட்டுல இருக்கிற மெய்டை வந்து வற்புறுத்தி வீடியோ எடுத்தாருன்னா ஹீஸ் எ சைக்கோபாத். அந்த சைக்கோபாத்துக்கு இடம் கொடுக்கறது தான் வர்ணாசிரமம். நீ என்ன வேணாலும் பெண்களை துன்படுத்தலாம்.
இல்ல இப்ப அவர் போட்டியிடுற தொகுதிக்கு இல்ல ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப அவர் போட்டியிடுற தொகுதிக்கு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எலெக்ஷன் அவர் அவர் போட்டியிடுற தொகுதி எலெக்ஷன் முடிஞ்சா?
முடிஞ்சிருச்சு. எழுபத்தி ஏழு பர்சன்ட் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஓகே. ஆனா அது ஓ ஓகே. ஆனா அது இம்பாக்டை ஏற்படுத்தாதுன்னு நிறைய பேர் அங்க இருக்கக்கூடிய கர்நாடக செய்தியாளர்கள் வந்து அது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாதுன்னு சொல்றதா செய்திகளை நாம் பார்க்கிறோம். இப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க சொல்றீங்க இல்லையா, பொள்ளாச்சி வழக்கை விட பெரிய வழக்குன்றீங்க, ரொம்ப சைக்கோபாத்தா இருக்குன்றீங்க. அப்போ அது இம்பாக்டை ஏற்படுத்தாதுன்னு சொல்றப்ப நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இம்பாக்ட் ஏற்படுத்தாது அப்படிங்கிறப்ப பாஜகவோட விளம்பர வேகமும் காங்கிரஸோட விளம்பர வேகமும் கம்பேர் பண்றப்ப இவங்க நூறு பங்கு அப்படின்னா இவங்க பத்து டு இருபது பர்சன்ட் தான். அதுவும் இல்லாம prajwal revanna பற்றிய செய்தியை வந்து பிஜேபி மோடியாக்கள் வந்து எதுவுமே வெளியிடல. காங்கிரஸுக்கான மீடியா வேகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு யாருமே கிடையாது. அட்லீஸ்ட் தமிழ்நாட்டுல ஒரு திமுக சார்பான இந்த மாதிரியான சேனல்லாம் உண்டு, கர்நாடகால அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிங்கிறப்ப மக்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி செய்தி போய் சேரல. அந்த செய்தி போய் சேராதனால இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இல்லாட்டி ஒரு பெண்ணை கெடுக்கக்கூடிய எம்பியை வந்து எந்த ஒரு பொதுமக்களும் தேர்ந்தெடுத்து தனக்கு எம்பியா கொண்டாட விரும்பவே மாட்டாங்க.
அதாவது இப்ப எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஆண்கள் இருப்பாங்க. ஆண்கள் எனக்கு எனக்கே நிறைய பொலிட்டீஷியனோட பின்பக்கம் அப்படிங்கிறதெல்லாம் மீடியால பேசும்போது தெரியும். மேடம் அப்படி நீங்க அவங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்க, இவங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அது நிஜம் பொய் அப்படிங்கிறதுல நான் போறதில்லை. ஆனா ஆணுக்கான சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது வந்து எல்லா எல்லாருக்கும் கிடைக்கும், பொலிட்டீஷியன்ஸுக்கும் கிடைக்கும். ஆனா சம்மதத்தோட ஒரு உறவு வைக்கிறதும் சம்மதம் இல்லாமல் ஒரு உறவு வைக்கிறதும் வேற வேற. ஒரு அறுபத்தெட்டு வயசு கிழவிய வந்து துன்புறுத்தி உறவு கொண்டு அதை வீடியோ எடுக்கிறது, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபது வீடியோ எடுத்து வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மனநிலை வந்து மிக முற்றி போன ஒரு நோயில் பீடிக்கப்பட்ட ஒரு ஒரு சமூகத்தில் பெண்ணை வந்து முழுக்க முழுக்க போக பொருளாகவும் மிக அசிங்கப்படுத்தலையும் செய்து கொண்டு அவளை பாலியல் பலாத்காரத்துக்கு தொடர்ந்து உட்படுத்த ஆஹ் ஒரு பிளாக்மெயில் செய்யக்கூடிய வீடியோக்களை எடுக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றம் இது. வந்து கொலையை விட மிகப்பெரிய குற்றம். நம்ம வீட்டு குழந்தைய இப்படி மிரட்டிட்டு இருந்தா சும்மா விடுவோமாங்க? பாபநாசம் படம் பார்க்கல, ஒரு குளிச்ச வீடியோவே நம்ம வீட்டுல இது பண்ணல. நம்ம வீட்டுல பெண்ணு, நம்ம வீட்டோட பெண்ணு, அறுபத்தெட்டு வயசு பாட்டி, இன்னொருத்தரோட மனைவி, இன்னொருத்தரோட அம்மா, இன்னொருத்தரோட அப்பா அத்தை, இன்னொருத்தரோட தங்கச்சி. நம்ம வீட்டு தங்கச்சின்னா சும்மா விட்டுருமா? ஒருத்தவங்க வீடியோ எடுத்து மிரட்டிக்கிட்டே இருக்கான், வா நீ அங்க வா இங்க வா, நீ அதை செய் இதை செய்யுங்கிறான். நம்ம வீட்டு அம்மாவை மிரட்டுறான், நம்ம வீட்டு பெத்த அம்மா ஐம்பது வயசு அம்மாவை மிரட்டி இருக்கான்னா என்னங்க அர்த்தம்? அது வயித்தெரிச்சலா இருக்காது பிள்ளைங்களுக்கு? அந்த அம்மாக்கு எவ்வளவு மன உளைச்சலா இருக்கும். எத்தனை பேர் இது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாம தற்கொலை பண்ணிட்டாங்களா நம்மளுக்கு தெரிய கூட தெரியாது. எத்தனை நாள் இதெல்லாம் தாங்குவாங்க? என்ன சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபது வீடியோ எடுத்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியல.
நிச்சயமா.
எவ்வளவு பயங்கரமான குற்றம் நினைச்சு பாருங்களேன். இவ்வளவு பயங்கரமான குற்றத்தை வந்து ஆதரிக்கும் ஒரு கட்சியாக தான் இன்னி வரைக்கும் அவர் மணிப்பூர் பெண்களுக்கு அடி வயிற்றுல கை வச்சாலும் வாயை திறக்க மாட்டாரு. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபது வீடியோக்கள் பெண்கள் சம்பந்தப்பட்டது வந்தாலும் வாயை திறக்க மாட்டாரு. இப்படி ஒரு பிரதமரை வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து பட வேண்டியிருக்கு. நம்ம பெண்கள் வந்து மிக மிக மோசமான நிலைமையில நம்ம எல்லாம் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இது இது எல்லாமே நான் சொல்லல, பத்திரிகையில வந்ததுதான் சொல்றேன். ஆனா கேள்வி கேட்க வேண்டிய உரிமை பெண்களுக்கு உண்டு. ஏங்க ஒரு பிரதமர்ங்கிறவரு உடனே என்ன பண்ணணும்? நீ ரிசைன் பண்ணுன்னு சொல்லணுமா வேண்டாமா? கட்சியே அவங்களே தேர்ந்தெடுத்தாலும் எம்பிஏவே ஆனாலும் அவர் எப்படி வைக்கலாம்? உடனே நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? ஆனா ஜனதா தள் அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, அவங்க சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பையன் சைக்கோபாத்தன்னு. சைக்கோபாத்து நம்ம வெளியில சைக்காலஜிஸ்டா நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. ஆனா இந்த பேட்டர்ன் வந்து ஒரு சைக்கோபாத்தோட பேட்டர்ன். இந்த செய்திகள் உண்மையா இருந்தா இது சைக்கோபாத்தா தான் இருக்கும்.
அப்படிங்கும் பொழுது அவங்க வீட்டுல சொல்லிட்டாங்க, நடவடிக்கை எடுக்கிறதுனா என்ன வேணாலும் எடுத்துக்கட்டும், சட்டம் அதன் கடமையை செய்யட்டும்ட்டாங்க. ஆனா இந்த விஷயத்துல விஜயேந்திராக்கு இந்த விஷயம் தெரியும், அசோக்குக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஏன் அமித்ஷாக்கு கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சொல்லாம இருப்பாங்களாங்க? இவ்வளோ பெரிய இந்த கேண்டிடேட் எடுக்கிறப்ப இவ்வளோ பெரிய குற்றம் உள்ளவன் தெரியாம இருக்குமா? உள்துறை அமைச்சருக்கும் தெரிஞ்சிருக்கும். பிரதமர் ரோட் ஷோ பண்றாரு, பிரதமருக்கு தெரியாம இருக்குமா கேண்டிடேட்டுக்கு வந்து ஆதரவு கொடுக்கறப்ப? அப்படின்னா இவங்களுக்கு பெண்களின் பாதுகாப்பு பற்றி கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது.
புகழ்ந்து புகழ்ந்து பேசியிருக்காரு.
ஆமா, பெண்களின் பாதுகாப்பு பற்றி கொஞ்சம் கூட, அதாவது இவங்க சொல்லுவாங்க ஆஹ் வந்து பரம்பரை ஆட்சிம்பாங்க, இவங்க பரம்பரைக்கே சீட்டு கொடுப்பாங்க. ஆனா நம்மள வந்து பரம்பரை ஆட்சி, டைனஸ்டி, அது இதுன்னு தூத்து தூத்தும் தூத்துவாங்க. சரி, பரம்பரை ஆட்சியில நல்ல பரம்பரையா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு பையன் பிறந்திருக்கான். எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. யார் வீட்டுல எந்த பையன் நல்ல பையன் கெட்ட பையன், எந்த பொண்ணு நல்ல பொண்ணு கெட்ட பொண்ணுங்கிறதுக்கு நம்ம போகல. ஆனா அப்படி ஒருத்தர் இருக்கும் பொழுது பெண்களுக்கு ஆபத்தா, நான் சொல்றேன் ரெண்டு பேரும் சம்மதம் வச்சு நான் உறவு சொல்றதுல இல்லை. ஏன்னா குமாரசாமி அவர்களே வந்து அஹ் ராதிகாவோட பற்றி தன்னோட உறவை வந்து ஓப்பனாவே வச்சிருக்காரு. அதெல்லாம் நான் தவறுன்னே நான் சொல்ல மாட்டேன். நம்மளோட இயற்கை ராதிகா அப்படிங்கிறவங்க ஓப்பனாவே அவங்களுக்கு குழந்தை இருக்கு, அது வெளியில மீடியாக்கே தெரியும். அதை நான் வந்து தவறு சொல்லல. ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம், அவங்க மனைவி அதை பத்தி எதுவும் கண்டு கண்டுக்கல, அதனால நம்மளுக்கு அது பிரச்சனை கிடையாது. நான் வந்து அதாவது கன்செஷுவல் செக்ஸ் அப்படிம்பாங்க அது, அந்த இதை ஓப்பனா சொல்றேன்னா, இது வளர்ந்த அடல்ட்டுக்குள்ள இருக்கிற உறவு வச்சுக்கிற உறவு வந்து எந்த தவறும் கிடையாது, சட்டப்படி தவறு கிடையாது. சட்டப்படி தவறு இல்லாத நம்ம பேச முடியாது. ஆனா பெண்களை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்து, இல்லாவிட்டால் அதை தருகிறேன் இதை தருகிறேன் மிரட்டி வீடியோ எடுக்கிறது, அது கன்செஷுவலாவே இருக்கட்டுங்க, வீடியோ எடுத்து மிரட்டுறது எவ்வளவு, அவருக்கு எப்படி சீட்டு கொடுத்துருக்காங்க.
தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த வழக்கு எப்படி போறதுன்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி, நன்றி Voice Of South நேயர்களுக்கு.